வணக்கம் அவர்களே. இலங்கையில் கடந்த கால அட்டூழியங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக புதிய இலங்கை அரசாங்கத்தின் நடைமுறைகள் வந்து சாதகமானவை அப்படின்னு சொல்லி ஐக்கிய ராஜ்யத்தின் வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி விவகாரங்களுக்கான செயலாளர் டேவிட் லாமி தெரிவித்திருக்கின்றார். இது எப்போ நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொன்னால், இலங்கையில் புதிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட தாம் விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரித்தானிய வெளிவிவகார குழு விசாரணையின் போது இங்கிலாந்தின் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமாரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நீங்கள் தமிழர்களோட தோளோடு தோள் நின்று அட்டூழியங்களில் ஈடுபடுபவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அனுப்ப ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளரின் பரிந்துரையை பரிசீலிக்குமாறு அப்போதைய பிரித்தானிய அரசாங்கத்தை வற்புறுத்தியிருந்தீர்கள். சர்வதேச நிதி பொறிமுறைக்கான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரின் பரிந்துரையை பரிசீலிக்குமாறு அப்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் அப்போதைய அரசாங்கத்தை நீங்கள் வற்புறுத்தியிருந்தீர்கள். அந்த நிலையில் நீங்கள் இப்போது வெளியுறவு செயலாளராகவும் அப்போது அவர் அப்போது பிரதமராகவும் இருப்பதை இப்போ பிரதமராக இருப்பதையும் மட்டும் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே உங்கள் கருத்துக்களுக்கு ஆதரவாக நின்று இலங்கை விடயத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அனுப்புமாறு நான் இன்று உங்களுடன் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி உமாகுமாரன் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இதற்கு பதிலளித்த லாமி தான், இலங்கையில் புதிய அரசாங்கம் ஒன்று ஆட்சிக்கு வந்துள்ளதுடன் கடந்த காலங்களில் நடந்த அட்டூழியங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான மீறல்கள் தொடர்பாக தற்போதைய அரசாங்கத்தின் அணுகுமுறைகள் வந்து நேர்மறையாக இருப்பதாகவும் பிரதமரும் நானும் அந்த புதிய அரசாங்கத்தோடு இணைந்து செயற்படுவது முக்கியமானதென்று உங்களுக்கு தெரியும். நான் பல ஆண்டுகளாக தமிழ் சமூகங்களுடன் குறிப்பாக இந்த நாட்டில் அதிக நேரத்தை செலவிட்டிருக்கின்றேன். எனவே உணர்வின் வலிமையில் இந்த பிரச்சனைகளை நீங்கள் எழுப்பியுள்ளீர்கள் என்பதை நான் உணர்கின்றேன் என்று டேவிட் லாமி உமாகுமரனுக்கு பதிலளித்திருக்கின்றார். மேலும் விவகாரங்கள் சிக்கலானவை எனினும் ஆழமான வலிமிகுந்த அட்டூழியங்கள் இழைத்தவர்கள் பொறுப்பு கூற வேண்டியது முக்கியம் என்று ஐக்கிய ராச்சியத்தின் வெளிவிவகார பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி விவகாரங்களுக்கான செயலாளர் டேவிட் லாமி தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு நல்ல தகவல். என்ன சொல்லி சொன்னால், உமாகுமாரன் வந்து தமிழால் புது தமிழ் பிரித்தானிய எம்பி, தன்னை சொந்த கட்சிட்டே அந்த விடங்களை கேட்டிருக்கிறார். அதாவது நீங்கள் முதல் எதிர்கட்சி அறிக்கை இதெல்லாம் வந்து செய்வீங்கன்னு சொல்லி சொன்னீங்க, இப்போ நீங்கள் தான் ஆளுங்கட்சி, எங்கே செய்யுங்கள் பாப்பமான்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்கணும், அவர் வந்து பதில மாறி சொல்லிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை வந்து சிக்கலானவையாம். அதனால தாங்கள் வந்து இப்போ ஒரு ஆட்சியும் வந்து இலங்கையில் நேர்மறையாக இருக்கிறபடினால நாங்கள் வந்து அதை கொஞ்சம் சிக்கலாக தான் பார்த்துக்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி மழுப்பி இருக்கிறார்கள். இது வழமையாக நடக்கிறது தான். இந்த ஐரோப்பாவில் சரி கனடாவிலேயும் சரி ஆட்சியாளர் ஆட்சியாளர்களை மாற்றி அதெல்லாம் சரி வரும், அவ வந்து இது மாதிரி சொன்னால் டீல் எல்லாம் போட்டு இங்கெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி கனவு காண்ற வரைக்கும் ஒரு நல்ல சாட்டியடி. காரணம், உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நீங்கள் நேரடியாக தான் பிரச்சனைகள் தீர்த்து கொள்ளணும். அங்கே அடித்து அவ செய்யணும் இவ செய்யணுன்றதெல்லாம் வந்து அவ எதிர்கட்சியாக இருக்கும் வரைக்கும் தான் நடக்கும் ஒழிய திருப்பி வந்துட்டா திருப்பி நீங்கள் ஏமாறுவீங்க. இதுக்கு நீங்கள் இலங்கை அரசுகிட்டே ஏமாந்துட்டு போகலாம். அதுதான் நல்ல நல்ல விஷயம். ஏன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் உலகம் ஃபுல்லாக சுற்றி சுற்றி ஒவ்வொரு நாடாக தனித்தனி ஏமாறுறதுக்கு ஒரு நாடு இலங்கை, அதுவும் சின்ன நாடு தானே, வெளியிலேயும் தெரியாது நீங்கள் ஏமாந்தீங்கன்றாலும் நீங்கள் அவங்கள்ட்ட ஏமாந்துட்டு போகிறது லாபம்னு நினைக்கிறோம். இது எங்கண்ட கருத்து. இதை யாருக்கான்னு சொல்லி சொன்னால், இதுதான் இந்த அந்த ஆட்சிகளை வளர்க்க வளைக்க போகிறோம், கனடாவில் வளைக்க போகிறோம், அங்கே வளைக்க போகிறோம், அடுத்த ஆட்சி எங்கன்னு தான் எல்லாம் வரும், அது வர போகுது இது வரப்போகுது, இந்த அகட்டடியில் இருக்குது அப்படின்ற ஆக்களுக்கும் அந்த வாய்ச்சவடல் கதைக்காரங்களை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. காரணம், எப்படி நீங்கள் நீங்கள் ரோட்டில் நிற்க போகிறீங்கன்னு எங்களுக்கு கவலை இல்லை, இனத்தை ரோட்டுக்கு கொண்டு வந்துடாதீங்க, அதுதான் விஷயம்.